tnpsc படிக்கிற நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குரூப் 4 படிக்கிறவங்கள்ட்ட இந்த புக்கெல்லாம் கண்டிப்பாக இருக்கணும், அந்த மாதிரி புக்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கை தாண்டி உங்களுக்கு வேறு எந்த புக்குமே தேவையில்லை. அதாவது குரூப் 4 படிக்கிறதுக்கு இந்த புக்ஸை தாண்டி உங்களுக்கு எந்த புக்குமே தேவையில்லை. அப்படி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அதுக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? இப்போ தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் இப்போ மூணாக பிரிச்சுப்போம். அந்த மூணுத்துக்கும் என்னென்ன தேவை அப்படின்னு பார்ப்போம். இது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சது தான், ஆனாலுமே வந்து நிறைய பேர் வந்து குழப்பிக்கிறீங்க. நான் வந்து இது ஒரு பிரிக் பை பிரிக்காக அடுக்கி வச்சுருக்கேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு குழப்பத்தை தீர்க்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து 6th to 12th new book தமிழில் வந்து 6th to 12th new book உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது இல்லாமல் வந்து தமிழே படிக்கவே முடியாது. 80% கொஸ்டின் வந்து இதுலேருந்து தான் வரப்போகுது. அதுக்கப்புறம் வந்து 6th to 12th old book, இதுவுமே வந்து நீங்கள் பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை சிலபஸ் வைஸ் அந்த பகுதியை மட்டும் பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை உங்களுக்கு புக்காகவே இருந்தாலும் சரி, இந்த ரெண்டுமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக மஸ்ட்டு. இது போக வந்து previous year question paper, Tamil eligibility டெஸ்ட்டோட previous year question paper last 10 வருஷம் நடந்தது. அதே மாதிரி குரூப் 4 ஸ்டாண்டர்டில் வந்து நடந்திருக்கும் அந்த கொஷின் பேப்பர். இது ரெண்டுமே வந்து நீங்கள் பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கிட்டாலும் இல்லை வேறு ஏதாவது அகாடமியில் வாங்கினாலும், மோஸ்ட்லி அகாடமியில் வாங்குறத விட நீங்கள் பிரிண்ட்டு போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னுமே பெட்ரு. ஏன்னா வந்து அகாடமிஸில் வாங்குறது வந்து கொஞ்சம் மிஸ்டேக்ஸ்லாம் இருக்கும். நீங்கள் அதை வந்து 100% நம்ப முடியாது. வேணால் நீங்கள் தொகுத்து படிக்கிறதுக்கு வேணால் அதை யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி வந்து நீங்கள் பிரிண்டடாக யூஸ் பண்ணிங்கன்னா இன்னுமே பெட்டர். அது நல்லாயிருக்கும். உங்களுக்கு எங்கேயாவது பிரிண்ட்டு போடுற கடை வந்து கம்மியாக காசு வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா அங்கே போய் பிரிண்ட்டு கூட போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து வந்து 11th 12th சிறப்பு தமிழ். சிறப்பு தமிழ் வந்து நியூ ஓல்டு இந்த புக்ஸு வந்து கண்டிப்பாக இருக்கணுமான்னா இருக்கணும். ஏன்னா வந்து அங்கேயும் வந்து கொஷின் போகுது. நம்ம வந்து எதிர்பார்க்கலாம், அங்கேருந்து 1-2 கொஷின் வந்து எதிர்பார்க்கலாம். இலக்கணம் சைட்லேருந்து அங்கே வந்து எக்ஸாம்பிள்ஸ்லாம் எடுத்து வைக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட நடக்கலாம். அதனால் வந்து இந்த புக்குமே வந்து நமக்கு கண்டிப்பாக தேவை. அடுத்து வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல். கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே அந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேருந்தும் கொஷின்ஸ் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி வந்திருக்கு, ஆனால் இப்போ வருதான்னு தெரில. ஆனால் ஓரெழுத்து ஒரு மொழியில் வந்து லாஸ்ட்டு குரூப் 2 மெயின்ஸில் வந்து கேட்டிருந்தாங்க. அதனால் பார்த்துக்கோங்க, நம்ம காம்படிட்டர்ஸ் எல்லாருமே கவர்மெண்ட் மெட்டீரியல் படிக்கிறாங்க. அதனால் நம்மளும் படித்தா தான் நம்மளும் காம்படிஷனில் இருப்போம். அதனால் கவர்மெண்ட் மெட்டீரியலையும் படித்து வச்சுக்கோங்க. அடுத்து வந்து இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டு போயிட்டுருக்கு. 6th to 12th வந்து 2003 எடிஷன், 2003ஆ 5ஆன்னு தெரில, அந்த எடிஷன் புக்கு வந்து எல்லோரும் படிச்சுட்டு இருக்காங்க. அதையுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இந்த புக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரா ரெஃபரன்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கோங்க. சிலபஸில் உள்ள டாபிக்ஸ் மட்டும் டேரெக்டாக எங்கே கவர் ஆகுதோ அதோட எக்ஸாம்பிள்ஸ் மட்டும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சாய்ஸ் அகாடமியில் கூட இந்த ஃப்ரீ PDF வந்து போட்டிருந்தாரு. அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அந்த இது வந்து அதை பிரிண்ட்டு போட்டு கூட வச்சுக்கோங்க. பிரிண்ட்டு கூட வேணாம், நீங்கள் பிடிஎஃபாக வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த டாபிக் படிக்கும் போது அந்த பிடிஎஃப் எடுத்து ரெஃபரன்ஸ் பண்ணிக்கோங்க. மற்றபடி வந்து அந்த புக்கை ரொம்ப நீங்கள் போட்டு டெப்த்தாக போக வேண்டாம். ஏன்னா குழம்பிடும். நம்ம ஏற்கனவே நியூ ஓல்டு இப்படியே போயிட்டுருக்கோம். இன்னும் போனால் அதுக்கு முன்னாடிலாம் போவாங்க போல்.
ஆக்சுவலாக அந்த கவர்மெண்ட் மெட்டீரியலில் பார்த்தீங்கன்னா அந்த 2003 எடிஷனோட அந்த தொகுத்த ஒரு இதுதான் நினைக்கிறேன். அதையுமே பார்த்துக்கோங்க. இது உங்களுக்கு தேவை தான். இதுவுமே எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போது அதுலேருந்தும் கொஷின்ஸ் வரத்துக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் ரொம்ப போட்டு அதை வந்து ஹார்ட் ஒர்க் பண்ண வேணாம். ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து 6th to 10th வந்து நியூ புக் கொடுங்க. அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து அதுக்கப்புறம் டைம் இருந்தால் படிச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் ரொம்ப போட்டு எல்லாமே படிக்கணும், டாபிக் வைஸாக படிக்கணும், தொகுத்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் வந்து எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படிங்கிறத மறந்துட்டு படிச்சிடாதீங்க. 6th to 10th new book தான் நமக்கு முக்கியம். அதை தாண்டி சிலபஸில் கவர் ஆகிறத மற்ற புக்கில் கவர் பண்ணுங்கள். இதுதான் நான் வந்து என்னோடய சஜஷன். நிறைய பேர் வந்து இந்த இன்ஸ்டியூட் புக் வாங்கலாமா அந்த இன்ஸ்டியூட் புக்கில் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டில் இருக்கீங்க. என்னை கேட்டிங்கன்னா வந்து இன்ஸ்டியூட் புக் தேவையில்லை. ஏன்னா அதில் நிறைய மிஸ்டேக்ஸ் வருது. யார் புக் வாங்கினாலுமே சரி அதில் வந்து மிஸ்டேக்ஸ் இருக்க தான் செய்யுது. 100% அதில் புக்கில் உள்ளதெல்லாம் எடுத்து வச்சுருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. அதனால் என்ன பண்ணுங்கன்னா அந்த புக்கு ஏதோ ஒரு புக்கு, கழுதையோ குதிரையோ ஏதோ ஒரு புக்கை வாங்கி வச்சுக்கிட்டு அந்த புக்கை வந்து கடைசி ரெஃபரன்ஸுக்கு யூஸ் பண்ணுங்கள். எப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு புக்கை படிக்கிறீங்க, நியூ புக்கில் அந்த கண்டென்ட் படிச்சிட்டிங்க, ஓல்டு புக்கில் அந்த கண்டென்ட் படிச்சிட்டிங்க, 2003 எடிஷனில் படிச்சிட்டிங்க, கவர்மெண்ட் மெட்டீரியலில் படிச்சிட்டிங்க. அதுக்கப்புறமா போய் அந்த இடத்த அந்த புக்கை பரட்டி பார்த்து தொகுத்து கொடுத்துருக்காங்கல்ல அதில் பார்த்துக்கலாம். இப்போ அந்த புக்கெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகும்னா அந்த பிரித்தெழுதுக படிக்கிறது, இந்த சொற்பொருள் படிக்கிறது, இந்த மாதிரி தொகுத்து படிக்கிறதுக்கு வந்து அந்த புக்ஸ்லாம் யூஸ் ஆகும். மற்றபடி பெருசாக எந்த யூஸும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். கடைசி ரெஃபரன்ஸுக்கு தான் நீங்கள் வச்சுக்கணும். இந்த லிஸ்ட்டு படியே நீங்கள் படிச்சீங்கன்னா கூட ஓகே தான். First new book 6th to 12th, அடுத்து ஓல்டு புக்கு, அடுத்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரு, அடுத்து சிறப்பு தமிழ், அடுத்து கவர்மெண்ட் மெட்டீரியலு, அடுத்து 2003 எடிஷன். அதுக்கப்புறமா தான் நீங்கள் லாஸ்ட்டாக தான் இன்ஸ்டியூட் புக் வாங்கணும். ஏதோ ஒரு புக்கு, நீங்கள் இந்த புக்கு தான் வாங்கி படிக்கணும்லாம் கிடையாது. தொகுத்து ஏதாவது ஒன்று போட்டிருக்கானா அந்த புக்கை வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு கடைசி ரெஃபரன்ஸுக்கு அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். தமிழுக்கு இது முடிஞ்சிச்சு, இது மட்டுமே போதும். இதுவே நிறையா இருக்கிற மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் வந்து சிலபஸ் வைஸ் நீங்கள் நியூ புக்கை தாண்டி சிலபஸ் வைஸில் எது சிலபஸ் வைஸ் தவிர்த்து எது இருந்தாலுமே நீங்கள் படிக்காதீங்க. சிலபஸ் வைஸ் மட்டும் படிங்க. நியூ புக்கில் மட்டும் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பார்க்குறதுனா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து மேக்ஸை பொறுத்த வரைக்கும் 6th to 10th school book sums வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அது எல்லா கணக்குமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், எந்த மாடலும் உங்களுக்கு தெரியாதுன்னே இருக்கக்கூடாது, தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் சம்ஸும் அதே மாதிரி பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டு 5 இயர்ஸ் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து நிறைய மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் கஷ்டமான மாடல்ஸ்லாம் நிறையாவே இருக்குது. அந்த நீங்கள் ஏதாவது டெஸ்ட் பேட்ச் இல்லைனா ஏதாவது இன்ஸ்டியூட் புக் வாங்கி பார்த்துருந்தீங்கன்னா வந்து அதில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்னு சொல்லிட்டு நிறைய மாடல் கொடுத்துருக்கானுங்க. அதெல்லாம் எங்கே எப்படிலாம் போடுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போது நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, அதில் ஏதாவது சம்ஸ் தெரிலனா வச்சுங்களேன், டக்குன்னு யூடியூப்பில் போய் அந்த கொஷினை இங்கிலீஷில் டைப் பண்ணிங்கன்னா அந்த கொஷினை வந்து ஹிந்திலேயோ இல்லை இங்கிலீஷ்லேயோ யாராவது போட்டிருப்பாங்க, கண்டிப்பாக வந்து யாராவது போட்டிருப்பாங்க. அதை வந்து எடுத்து பார்த்து நம்ம ரெஃபரன்ஸுக்கு பார்த்துக்கலாம். அதனால் வந்து ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் வந்து தொகுத்து போட்டிருப்பாங்களே, நியூ TNPSCயில் கூட போட்டிருந்தாருன்னு நினைக்கிறேன், அது கூட பார்த்துக்கோங்க.
அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை வந்து நீங்கள் சம்ஸ் வந்து மேக்ஸுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸ்கூல் புக் சம்ஸ் ரொம்ப முக்கியம், ப்ரீவியஸ் இயர் சம்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். இது வந்து போன வருஷம் வரைக்கும் இருந்த நிலவரம். இந்த வருஷம் வந்து ரீசனிங்னு ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து எனக்கு கேட்டிங்கன்னா எய்ம்டிஎம்மில் வந்து குரூப் 2க்கு வந்து மெயின்ஸுக்கு வந்து அந்த ரீசனிங் நடத்திருப்பாங்க. அதில் குரூப் 4க்கு எது கவர் ஆகுதோ அதை மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. பார்த்து வச்சுட்டு நோட்ஸ் கூட எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியலை அப்படிங்கிற பட்சத்தில் நோட்ஸ் கூட எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி அதையும் தாண்டி உங்களுக்கு போகணும், கண்டிப்பாக வந்து இது பத்தாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். இதையும் தாண்டி போகணுன்னா ஏதாவது இன்ஸ்டியூட் புக் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுக்கிட்டு அதை ரெகுலர் ப்ராக்டிஸில் வச்சுக்கோங்க. நானும் ஒரு இன்ஸ்டியூட் புக் வாங்கி தூங்குது அந்த புக்கு, இன்னும் பார்க்கவே இல்லை. சரி, அதை கடைசி டைமில் பார்த்து போகணுன்னு தான் வச்சுருக்கேன். எடுத்தோன்னே சிலாகிசம் கொடுத்து வச்சுருக்காங்களா, அது வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது, பார்த்துக்கலாம். அடுத்து வந்து ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து முழுக்க முழுக்க குரூப் 4க்கு மட்டும் தான் நான் சொல்கிறேன். குரூப் 1 கிடையாது, குரூப் 2 கிடையாது, ஓகேவா? ஜிஎஸ் பொறுத்த வரைக்கும் குரூப் 4க்கு ஸ்கூல் புக்ஸ் இனஃப். நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, ஸ்கூல் புக் மட்டுமே போதும். School book, previous question paper வச்சுக்கோங்க. ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் வச்சுக்கிட்டு எந்த மாதிரி கொஷின்லாம் கேட்டிருக்காங்க அதெல்லாம் ரெஃபர் பண்ணி குரூப் 4 லெவலில் நம்ம அதுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்து அதில் எப்படி கொஷின் கேட்பான் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ணி படிங்க. மற்றபடி உங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. 6 to 10 வந்து நல்லா படிச்சுக்கோங்க. 11th 12th வந்து உங்களுக்கு வந்து 100% மைண்டில் ஏறணுன்னா கூட இதுதான் இருக்குது அப்படிங்கிறது தெரிகிற அளவுக்காவது படித்து வச்சுக்கோங்க. நீங்கள் 6 to 10th 11th 12th ஒரு 3 ரிவிஷன் அடிச்சிருக்கீங்கன்னா இதே 6 to 10th வந்து 6 ரிவிஷன் 7 ரிவிஷன் அடிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து கொஷின் பேங்க், எக்ஸ்ட்ரா புக் ஏதாவது உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கொஷின் பேங்க்காக வாங்கிக்கோங்க. எப்படின்னா டெஸ்ட்டு போட்டு பார்க்குற மாதிரி, இல்லைனா கொஷின் ஆன்சர் அந்த மாதிரி இருக்கும். MCQ டைப்பில் வந்து கொஷின் பேங்க்லாம் இருக்கும். அந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஒரு லெசன் படிக்கிறீங்க, படித்து முடிச்சுட்டு உங்களுக்கு யாராவது அதில் கொஷின் கேட்டால் வந்து கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்ம இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்கலாம். இல்லைனா வந்து ஒரு சில பாயிண்ட்ஸ்லாம் வந்து நம்ம படிக்கும் போதே அரைகுறையாக படிச்சிருப்போம். அதை திரும்ப மைண்டுக்கு கொண்டு வரத்துக்கு வந்து இந்த மாதிரி கொஷின் பேங்க்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் டோட்டலாகவே பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் பேங்க்ஸில் வந்து அதிகமான கொஷின்ஸ் இருக்காது. அந்த லெசன் பெரிய லெசனாக இருக்கும், அதில் ஆனால் இருக்கிற கொஷின் பார்த்திங்கன்னா 50 கொஷின் தான் இருக்கும், எடுத்து வச்சுருப்பாங்க. அதனால் வந்து இந்த கொஷின் பேங்க்கை வந்து நம்ம 100% வந்து இது பண்ண முடியாது. அதே மாதிரி கொஷின் நிறையா போகிற மாதிரி இருந்தால் கூற்று கொஷினாக வச்சுருவாங்க, எது சரி எது தவறுங்கிற மாதிரி. அதனால் அதையுமே பார்த்துக்கோங்க. இந்த VVTNPSC அதில் கூட ஒரு கொஷின் பேங்க் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுவுமே அது வந்து நீங்கள் வந்து அது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலெல்லாம் இருக்காது. டேரெக்டாக என்ன கொஷின் அப்படிங்கிற மாதிரி பச்சை குழந்தைக்கு எடுத்து வச்சுருக்க மாதிரி எடுத்து வச்சுருப்பாங்க. சும்மா நீங்கள் அதை ரிவிஷன் பண்ணுறதுக்கு வேணால் உங்கள்ட்ட எக்ஸ்ட்ரா காசு இருந்தால் மட்டும் அந்த மாதிரி புக்ஸ்லாம் வாங்கி படிச்சுக்கோங்க. மற்றபடி வந்து குரூப் 4 லெவலுக்கு வந்து ஜிஎஸ்க்கு புக்ஸ்லாம் தேவையே கிடையாது.
சப்போஸ் நீங்கள் குரூப் 1 குரூப் 2 அந்த மாதிரி படிக்கிறீங்கன்னா அப்போ மட்டும் ஸ்டாண்டர்டான ஆத்தர்ஸ் புக் இருக்கும்ல, அதை வாங்கி படிச்சுக்கோங்க. அப்பயுமே இன்ஸ்டியூட் புக்கெலாம் போகாதீங்க, தேடி போகாதீங்க. அந்த ஆத்தர் புக்ஸை படிச்சுட்டு அதில் நோட்ஸ் எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸுக்கு அந்த மாதிரி புக்ஸ்லாம் வாங்கி அதையுமே நோட்ஸ் எடுத்து அப்படி படிங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குரூப் 4 லெவலுக்கு ஸ்கூல் புக்ஸே போதும். இது வரைக்கும் நான் சொன்ன லிஸ்ட்டில் இருக்கிற புக்ஸை மட்டுமே நீங்கள் படித்தாலுமே போதும் குரூப் 4 பாஸ் பண்ணுறதுக்கு. போட்டு ரொம்ப குழப்பிக்காதீங்க, இந்த புக் வாங்கலாமா அந்த புக் வாங்கலாமா அதெல்லாம் குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு அப்படி குழப்பமா இருந்துச்சுன்னா மறுபடியும் இந்த வீடியோ வந்து பாருங்கள், இந்த லிஸ்ட்டில் அந்த இது புக்கு சேருதா, நமக்கு தேவையா அப்படின்னு ஒரு வாட்டி யோசிங்க. அப்படி யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த புக்கை வாங்குங்க. என்ன சொல்கிறது, இப்போது அதையும் மீறி உங்களுக்கு குழப்பமா இருக்குது, நமக்கு வந்து புக்கு வேணுமா அப்படின்னு இருந்ததுன்னா உட்காந்து எழுதுங்க. என்ன எழுதுங்கன்னா, எனக்கு இந்த புக்கு வேணுமா அப்படின்னு ஒரு எழுதுங்க. அதுக்கப்புறம் வந்து எதுக்கு இந்த புக் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு நீங்களே கொஷின் கேட்டு அது எழுதுனீங்கனாலே உங்களுக்கு அந்த குழப்பம் போயிடும். தேவையில்லாமல் யோசிச்சுட்டு இருக்காதீங்க. ஸ்கூல் புக்ஸ் இருக்கிற ஸ்கூல் புக்ஸை வச்சு நல்லா படிங்க, அதுவே போதும். ஓகே, எல்லாம் நல்லா படிப்பீங்கன்னு நினைக்கிறேன். குரூப் 4 வரப்போகுது, எல்லாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். All the best, thank you.